போனவன் போனாடி வந்தவன் வந்தாடி என்ன கதையா?
எல்லாத்தையுமே ஏஜ் வாங்கிக்கிறேன்.
அவரை காணமேடா.
யாரை காணும்? நான் தான் இட்டுன்னு போனேன்ல, அதுக்காட்டி நேற்று ஆயுதுங்கிறீங்க.
ஓ, ஒரு வாரத்துக்கு மேல ஆயிடுச்சு இல்ல.
அது எனக்கு ஆள் போறது நான் வந்துருப்பல.
நீ காலை போட்ட நீ என்னடா போடுவியோ?
ஆமா வராரு அவரு.
ஏதோ
இல்லை இல்லை, அவர் வராரு, மெதுவாக வந்துங்கிறாரு. நான் முன்னாடியே விடான்ட்டேன். அவர் குதிரையில் வர்றாரு.
எப்படி குதிரைல வர வர பொறுமையா வராரு.
அந்த குதிரைக்கு ஏசு நோய்.
என்னடா எல்லா குதிரைக்குமா வருது?
அவருக்கு முதல்ல இருந்து ஏசு நோய் தான் அந்த குதிரை.
ஓ ஆ, போ.
ஆரம்பத்தில் சொன்ன அதே தான். இப்போ அவர் மெதுவாக வந்துங்கிறாரு. ஆ ஆ
அவர் வந்த உடனே என்னை உட்கார வச்சு நீங்க ரெண்டு பேரும் என்ன பண்றீங்க?
ஆ அதான் நடக்காது, அதான் நடக்காது.
எனக்கு மணிமுடி சூட்டுங்க. ஏன்
அவர் தான் மன்னராக போறாரா, நீ மகாராணி பக்கத்துல நின்று கிடக்கும்.
உடம்ப காட்டிலேயே அடிப்பு உன்ன.
ஓ அதானா சொன்னாரு. வந்தவொடனே அவர் முடி சுட்டு போற, நீ மகாராணி பக்கத்தில் உட்காந்து கிடக்கணும்.
ஏய் டாபர் எப்படிடா?
ஏ தேவடியா, என்ன பண்ணலாம்? உனக்கு நாடு ஓணுமா அந்த ஆள் ஓணுமா?
நான் என்னன்றேன், உனக்கு மனசாட்சி தொட்டு சொல்லு குட்டி. மனசுல கட்சியை கை வச்சு சொல்லு. ஏ உன் மனசாட்சி.
அப்படி சொல்ல மனசில் வை என்ன?
நான் என்ன சொல்றேன், எவ்வளவு கஷ்டப்பட்டேன் நான்.
ஆ பாவம் காயவனுங்களாம் முந்தாணி போட்டேன்.
அந்த ஆள் நான் கஷ்டப்பட்டேன் போட்டேன். அப்படிலாம் உழைச்சேன். உழைச்சு உழைச்சி என் ரேகையெல்லாம் போயிடுச்சு.
தேஞ்சு போச்சு.
அதனால நான் கஷ்டப்படுவேன், அவன் வந்து உட்காருவானா, நான் பக்கத்துல நிக்கணுமா?
அவன் அப்படித்தான் சொல்றான். உனக்கு நாடு ஓணுமா ஓணுமா?
ஏ தாலி வேணுமே.
ஏன் நான் இல்லை, யாருன்னா கூட்டி கொடுக்க மாட்டேனா?
சரி, இப்போ அவனை என்ன பண்ணலான்ற
ஆளா இல்லை. ஆ அது நீ சொல்ல முடிவு அப்படின்றா.
முடிச்சிடலாம். ஆமா,
சரி இப்போ என்ன பண்ணலாம்? வந்த உடனே முடி சூட்டிக்குவான். ஆ இப்படி செய்யலாம்.
எப்படி? உண்மையாவா?
ஆமா பார், அவனை கத்தியால் குத்தா கண்டுபிடிச்சுவாங்க, தூக்குல போட்டா கண்டுபிடிச்சுவாங்க, எது பண்ணாலும் கண்டுபிடிச்சுவாங்க.
பாம்பு வேணுமே. ஆமா ஆமா, அவன் பிராடவன்.
அதனால பாம்பு எடுத்து வந்து அந்த முடியில வச்சுட்டா அவன் முடி சூட்டு சொல்ல ஒரே கொத்து.
ஏண்டா பாம்பு வேணுமே?
சாரி நான் புடிச்சிட்டு வரேன் பாப்பலாம்.
புடிச்சாடுற புடிச்சாடுற, நல்லா கருணாகம புடிச்சுன்னு வா.
ஆ அப்படியா? போ போ போ.
நச்சு பாம்பு, அடி நாசக்காரி, அடி வேசக்காரி, தெருவீதியில் நாட்டியம் ஆடிக்கொண்டிருந்த நாட்டியக்காரி இருக்க இடம் கொடுத்தேன், உண்ண உணவு கொடுத்தேன், படுக்க பால் கொடுத்தேன். அடி நய வந்தகே, என்ன ஆதரவடே? ஆள வந்தான தொட்டாவே வாழ்ந்துதான் சரித்திரமில்லை. என்னையே கொலை செய்ய துணிந்து விட்டாயா? உன்னுடைய தந்திரம் முறியடிக்கிறேன், பொறுத்திருந்து பாருங்க.
ஐயோ
ஏய்!
ஐயோ.
சுத்துது சுத்துது.
ஏய் ஏ, அந்த பாம்பு அப்படி தள்ளி வைடா. அங்க வந்தாடா.
மோ, அது வலி தேடி வந்துக்குதுமா.
ஏய்,
சரி சரி, வா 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 வா, வை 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 வா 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 வா.
என்ன அதுக்கு நானா ஏறணும்.
இந்த ராஜநாகத்துக்கே கருநாகமோ? மணிமுடியில் கருநாகத்தை வைத்திருக்கிறார். அடி தடுத்திருக்கிறாய். பெண் புத்தி பின் புத்தி என்பார்கள். உன்னுடைய புத்தியை என்னிடத்திலே கட்டி விட்டாயா? என்ன செய்ய கருநாகத்தை பொறுத்திருந்து வாருங்கள். சாருமதி
ஐயோ அப்பா, என்ன நிலைமை இருக்கிற இடிச்சுக்கிறான் வந்து.
சந்தோஷமா
சாருமதி, சந்தோஷ kalai இப்பொழுதுதான் உன் திருமுகத்தில் தெரிகிறது.
உன் கதை முடியும் நேரம் இது என்பதை சொல்லும்.
என்னடா என்ன பாட்டு?
பாட்டு வந்துச்சு. அது தெரியல.
சாருமதி, அன்று உரைத்த நீ இன்று நிறைவேற்றி விட்டாய்.
என்னங்க? ஆமா,
அதற்குத்தான் சொன்னேன், ஈரம் இருக்க வர இலைகள் உதிர்வதில்லை. என் சாருமதி இருக்க வர என்னுடைய பதவி வீண் போவதில்லை.
உங்ககிட்ட புடிச்சது என்ன தெரியுமா?
என்ன சாரு,
சர்க்கஸ்கார கூட இந்த வேலையெல்லாம் பார்க்க மாட்டான்.
உன்னை பார்த்தவுடன் என் கஜபுஜங்கள் துடிக்கிறதடி.
கொஞ்ச நேரம் போ போ, அப்புறம் நமக்கு தான்டா.
கண்ணே கண்ணே கனி அமுதே அடி செல்லம், இப்போது எனக்கு சந்தோஷமாக இருக்கிறது. உன்னுடைய பொன்னான கரத்தினால்
ஏங்க, அவங்க ஏதோ அங்க சொல்லிக்கிறாங்க, எல்லாம் சிரிக்கிறாங்க, என்னன்னு கேட்டுவாங்க.
யாரு அவங்க ஏன் சிரிச்சாங்கன்னு தெரியல, வாய்க்கு எது சிரிக்கிறாங்க.
ஏன் பாய்க்குதுங்க வாயேன் பாப்பா.
போடுவாய்.
அண்ணா என்னண்ணா சொன்ன அவன்? அண்ணா சொன்ன பிளீஸ்ண்ணா. அப்புறம் ஏன் சிரிச்சிங்க? ஏங்க
அவன் பகல் கனவு காணுகிறான். <laughs> ஏய், உன்னுடைய கனவு பலிக்காது தம்பி. இந்த ஆளவந்தான் இருக்க வர.
டாபரு டாபர் வேலையை பார்த்துட்டு போனோம்.
சரி சாருமதி, இன்று எனக்கு மன நிம்மதி.
ஒரு வேளை அந்த ஆள் தட்டுருவானா? ஒரு வேளை அந்த ஆள் தட்டுருவானா?
யாரு அத்தையா?
அதான்
ஏச்சு
சாருமதி, இன்று சந்தோஷமாக இருக்கிறது. உன்னுடைய பொன்னான கிணத்தினால் எனக்கு மணிமணி சுத்த வேண்டும் சாருமதி.
ஐயோ, நான் பண்ண முடியாதுங்க.
ஏ
நான் 3 நாள் குளிக்காம இருக்கிறேன்.
அப்படி என்றால்
ஆமா,
தண்ணி ஊற்றிங்க.
ஏன் தாய் குத்திங்கண்ணே, அது இதுங்க பீரியட்.
அது இல்லை,
டேட்டா படுத்துக்கிட்டீங்க நானு.
டேட்டா பண்ண பொந்த நாள்.
அதான் என்ன சொன்ன?
மென்சஸ் மென்சஸ் செவரு வைக்கிட்டா
ஆ, செவரு வைக்கிறதுல உங்க அம்மா தாலியா இருக்கிறது. போடா, எதுன்னு சொல்லுவாங்க, போடா.
சாருமதி, மனக்கோட்டை கட்டி வைத்திருந்தேன். என் சாருமதி கரத்தினால் எனக்கு மணிமணி சுட்ட வேண்டும்.
ஏன் மண்கோட்டை காட்டுற? சிம்டி வச்சு காட்டுற.
இப்படி ஆகிவிட்டது. சரி
அதான் எந்த நேரத்துலன்னு சொல்ல முடியாதுங்க.
பாத்தியா ஆஞ்சு கசக்கிற மாதிரி இருந்தாலும்
சரி, யாராருக்கு என்னென்ன அமையுமோ அதுதான் அமையும்.
ஆமா.
அது
நாம் மூவரும் கூட்டு உன்னால் முடியவில்லை. என் உயிர் நண்பன், என்னுடைய நண்பன். மறக்க மனம் இருந்தால் மறந்திருப்பேன், இருப்பது ஒரு மனம்.
என்னடா ஒன்றிட்டு பக்கம் திரும்ப.
என் நண்பனை எப்படி மறக்க முடியும்? எனக்காக உறுதுணையாக இருந்ததினால் உன்னுடைய பொன்னான கரத்தினால் எனக்கு மணிமணி சுட்ட வேண்டும்.
ஐயோ நானா நானா ஐயா, நான் சூட்டுவேன், ஒரு பிரச்சனையும் கிடையாது. எனக்கு நல்ல குணம், நான் சூட்டுவேன்.
எனக்கு
ஒரு வாரத்துக்கு முன்னதான் ஒரு கல்யாணத்துக்கு போனேன்.
சரி
தாலி எடுத்து கொடுக்க சொன்னாங்க. நானும் யதார்த்தமா தாலி எடுத்து கொடுத்தேன்.
சரி,
மாப்பிள்ளை அப்பயே சேர்த்துட்டான். பரவாயில்லையா?
ஐயோ, அதற்காக இவ்வளவு பாடுபட்டு என்னடா இந்த ஆளவந்தானுக்கு வந்த சோதனை பார்த்தாயா?
அவ்வளோதான் விடு, முடிஞ்சு போச்சு. ஆ ஆமாம்,
உன்னால முடியவில்லை. என்னுடைய காதலி அந்தரங்க காதலியாக.
என்ன பண்றது, சுச்சுவேஷன்ஸ் அப்படி அமைஞ்சிடுச்சு.
சரி,
சுச்சுவேஷன் நல்லா இருக்குது. சுவிட்செலாம்
சூழ்நிலைக்கு தகுந்தால் போல் நாமளும் செயல்பட வேண்டும்.
சரி சரி.
அப்படி என்றால் உங்கள் இருவருக்கும்
ஆ அது ஒன்றே விருப்பம் இல்லை, விடு.
அப்படி என்றால் மணிமுடியை நானே சூட்டிக் கொண்டு
ஆ
ஆ
என் மனைவி அந்தரங்க காதலி மகாராணி ஆக்கிறேன்.
ஆ நான் மாத்துக்கிறேன்.
ஆகட்டும். வாழ்க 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 ஒழிக.
ஆ
ஓ ஒரு பாம்பு கடிச்சா இல்லை, ஓ பாம்பு கடிச்சா அரை மணி நேரம் முக்கால் மணி நேரம்.
போயிட்டாடா.
இதுனா போட்டோன்னே பட்டுன்னு போறான்.
இல்ல இல்ல, இது கருணா.
ஆ தலை சுத்து.
உனக்கு அடிக்கடி தலை சுத்தம், உனக்கு மாந்தி வரும், பேதி ஆகும்.
சரி சரி, போப்பா. நாடிக்குதா பாரு.
டேய்
போமா, நாடி பாருமா.
டேய் வந்தான்.
இதாடா அங்கே வைக்காதா, அரை அடி கீழே வச்சு பாரு நாடி.
ஏன் டேய் டேய், எவனோ உன் மேல கால வைக்கிறான், நான் வைக்கிறதுக்கு என்னடா கஷ்டப்பட்டவடா. நைனா கல்யாணம் ஆயிடுச்சா?
ஒன்றும் ஆகலை, பொண்ணு தேடிக்கிறாங்க.
இவனும் சேர்த்துட்டான், கேவனும் போட்டு தள்ளிட்டேன்.
ம்
நெக்ஸ்ட் நீங்க ரெடியா?
ஆடி ஆவணி மாதம் முடிச்சிடலாம்.
ஆடி போய் ஆவணி போய் அப்புறம் புரட்டாசி வந்து நான் டாப்பா வந்துருவேன்.
ஆவல் தான்
கல்யாணம் ஆயிடுச்சு என்ன கேட்டு சொல்லு சீக்கிரம்.
ஆவலம்மா, பொண்ணு தேடிங்கிறாங்களா?
சரி சரி, நில நீர்.
அதெல்லாம் நிறைய இருக்குது.
ஆமா, இப்ப நில மாட்டேங்குது, பயிர் நம்ம சும்மா கண்டா என்னக்கா சொல்றேன்? நானும் கரெக்டா பேசுவேன், குடும்ப பொம்பளை நாளா. டேய் ஆள வந்தான், நீ ஆட ஆள வந்தா?
சீ வாய மூடுறா. டேய், இவனை எப்படி என்ன பண்ணுவியோ எடுத்து போய் புதைச்சிடுறேன்.
அவ்வளோதான் விடு.
ஆமா, எப்படி தூக்கி போற?
மோ எப்படின்னா நான் ஏன் அவனை தூக்கி போறேன்? என்ன கோய்ப்பா எனக்கு? சந்தைக்கு போய் ஓலை ஓலை கருவாடு வாங்கி வந்துடுறேன். வெக்கு போர் போட்டு கொளுத்திட்டு கருவாட்டு சுட்டுட்டு ஒரு தாம்பு கருவாட்டு கருவாட்டில் கட்டிட்டு இவன் காலில் கட்டா நாய் ஏய்ச்சி மூடும்.
அப்புறம் என்னடா
அவ்வளோதான் விடு, பா போகலாம்.
ஏண்டா அவரு?
ஏய் பைத்தியக்காரி சாருமதி, பெண் புத்தி பெண் புத்தி என்பார்கள். இந்த நாட்டை அடைய வேண்டும் என்று ஆசைப்பட்டு விட்டாய். ஆசைப்படலாம், பேராசைப்படக்கூடாது. யாரு
தலைவா அதெல்லாம் அப்புறம் பேசிக்க. அந்த தேவடியா என்ன கூட கூப்பிட்டா நீ ஆளு எல்லாம் சொல்ல. பாம்பு கூட அவதான் வைக்க சொன்னான். கத்தா தராடே தொண்டைக்கு போதா. பாம்பு கூட அவதான் வைக்க சொன்னான்.
அப்படியா?
விடாத அவளை.
ஏங்க, நான்லாம் என் கண்ணால பாம்பு கூட பார்த்தது.
பாரு பச்சைக்கிளி மாரி
ஏய்
நான்லாம் வந்து ஒரு தெய்வம் மாதிரிங்க.
பைத்தியக்காரி, உன்னுடைய பேச்சை கேட்க நான் ஒன்றும் ஆள் கிடையாது. மதிகட்டவளே, ஆசைப்படலாம்.
பார்க்காத அவ தேவடியா.
யாரு தெருவீதியில் நாட்டியம் ஆடிக்கொண்டிருந்த நாட்டியக்காரி இருக்க இடம் கிடைத்து, உண்ண உணவு கொடுத்தேன், படுக்க பாய் கொடுத்தேன்.
ஓ my God.
அடி பாவி, உனக்கு ஏய், என்ன ஆணவ உனக்கு? ஏய், பெண் புத்தி பின் புத்தி என்பார்கள். ஆளவந்தானை தொட்டாலே வாழ்ந்ததா சரித்திரமில்லை.
அட உங்க அம்மா தாலியா இருக்கும் போயிட்டு பாத்தியா?
போடி தேவடியா.
சாருமதி,
அம்மா
பிளீஸ்ங்க.
8 முழம் சேலை கட்டிய பெண் புத்தி பின் புத்தி என்பார்கள். உன்னுடைய நடத்தை காட்டிவிட்டார்.
ஏங்க, இது 8 மைலுங்க, அது ஒரு 9.5 மைலுங்க.
9 முழம் 9.5 புத்தி காட்ட பத்தியா அளவந்தான் இடத்திலே.
9.5. ஆ
ஏய்,
பிளீஸ்ங்க, என்னை விட்டுடுங்க. நான்
மணிபுரி நாட்டில் மங்களபுரி நாட்டில் வாழ்வதற்கு அருகதையற்றவர் நீ.
no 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 வாட்டா
இருப்பதை விட இறப்பதவே.
வேண்டாம், ப்ளீஸ் ப்ளீஸ் ப்ரோ.
அட பாவி குத்த போறான்டா. ஐயோ ஐயோ.
ஐயோ
ஆ கரெக்டா 3 முறை குத்தணும். சூப்பர்ரா
ஆமா, அயவரானா சிரிக்கிறானா? ஏ டாபரு,
தேவடியா.
நல்ல பொருத்தம் தானா? வெக்கத்து பாரு இவளுக்கெல்லாம். ஐயோ இறைவா, ஏ நிஜமாவே குத்திட்டாங்களா?
அதாங்கிறாரு. ஆமா உண்மைதான், கத்தி எடுத்து போறான்.
ஐயோயோ, என்னடா இன்னைக்கு செத்தா நாளைக்கு பாலுன்னுவாங்க.
என்ன இல்லை இல்லை, இப்போ இன்னைக்கா கரெக்டாக வச்சாரு. ஐயோ டைமோடு போகுது பாரு கரெக்டாக.
ஆண்டவா,
ஆ மூக்க விட்டு நோண்டவா. செத்து விட்டால் பாஞ்சாலி.
நான் எதுக்காக வாழ்ந்தனோ இல்லையோ, அரசனை நம்பி புருஷனை கை விட்ட கதையா
எல்லாரும் விட்டு
எல்லாரும் விட்டனா அவனுங்களாம் இது பண்ணியிருந்தா நான் என்னத்துக்கிட்ட விட போறேன்.
பாவம், நானும் எவ்வளோ ட்ரை பண்ணியிருந்தேன் போய்.
அந்த நைனா மனசுல எவ்வளவு ஆசைலாம் வச்சிருந்திருப்பாரு. கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி எல்லாத்தையும் எடுத்து போட்டு நைனா எல்லாம் போச்சு.
ஆசை வச்சேன்
ஐயோ,
என்ன உள்ள போதானா?
நிஜமாவே வாழ்க்கையில ஆசைப்படுங்க, பேராசைப்படாதீங்க. எல்லாம் குத்துன பிறகுதான் சொல்லுவாங்கன்னு நீங்க எல்லாரும் நினைப்பீங்க. ஏன்னா குத்திட்டா அவங்க சொல்லுவா அப்படின்னு நினைப்பீங்க. உண்மையாவே ஒரு விஷயத்த அனுபவப்பட்டா
மோ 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 இப்போ மே குத்திட்டாங்கன்னா அந்த பலி இருக்குமா? அது போல் பேசணும். ஆ
ஏ சரி ஆமா, இது நடிப்பு. உண்மையாவே சொல்றேன், இது நடிக்கிறதுக்காக சொல்ல. வாழ்க்கையில வயசு
இப்போ சீரியஸாக சொல்கிறாங்க. இது 108 வருஷம் சொல்லிட்டா
தூக்கின்னு வரத்தானே ஏன் 108. அதனால வாழ்க்கையில ஆசைப்படுங்க, பேராசைப்படாதீங்க. பேராசைன்னா படிப்படியா உயரணும்னு நினைங்க. எடுத்த உடனே மேல போயிடலாமா அப்படின்னு நினைக்க.
எலெக்ஷன் 1000 ரூபாய் கொடுப்பாங்க, 2000 ரூபாய் கொடுப்பாங்க. என்ன அது
நீ தாண்டா நினைச்சு அந்த தாலியத்த பையா. அதான் அந்த மாதிரி வாழ்க்கையில ஆசைப்படலாம், பேராசை மட்டும் படக்கூடாது. அதே போல வயசுல பெரியவங்க சொல்றத கேட்கணும். ஏதோ மகாராஜாவை காட்டிக்கின்னு எங்கன்னா சந்தோஷமான வாழக்கூடாதா? அந்த கேவனை போட்டு தள்ளு, இவன் என்ன போட்டு தள்ளிட்டானே மாரியத்த தாயே, இப்படிலாம் நடக்கணும் எதிர் போலீஸ்காரா.
அரசன் அன்று கொன்றான் தெய்வம் நின்று கொள்ளும்.
அதனால எப்படியோ உன்னை கொலை பண்ணிட்டாங்க. எதுனா தவறான வார்த்தை எதுனா பேசுறாங்க.
மோ டேய் இரா வருவாங்க இரா, அதுக்காட்டி நாத்திங்க யமன் வந்துக்கிறான்.
யாருப்பா
ஆ ஆ ஆ அந்த கை நீட்டுமே போட்டியா? ஆ சரி, இதை வர்ற இரு.
என்னடா?
என்ன அவர் என் சொந்தக்காரு. ஆ எங்கள் ஆயில வச்சுங்கிறாரு.
டேய், தேவலோகத்துல யம தர்ம
ஆமாம், எங்கள் ஆயில வச்சுங்கிறாரு. என்ன போய் பார்க்கலாம், போய் பார்க்கலையா?
அதனால தவறான வார்த்தை எதுனா உபயோகித்திருந்தா தயவு செய்து மன்னிச்சிருங்க.
ஆள பிறந்தவன
நான் வரேன்.
ஆ போய் வா போய் வா போய் வா.
ஓடி மோசக்காரி.
ஏய் டேய் ஆ
டேய், மணிமணி நாட்டில் அனைவரையும் வேறோட சட்டம் மணிமணி தொட்டு.
ஏய் இர்ரா இர்ரா, அதுக்காட்டி நான் அடிச்சுட்டு பாடுறீங்க என்ன?
என்னடா
அதை போட்டு அடிச்சா நீ போயிச்சுக்குவ. டேய் இன்னும் உயிரோட இருக்கிறாங்கடா, இளவரசம்மா இருக்கிறாங்க.
யாரு
அவங்க நான் முடியல வரான், மொத்த பேர் வராங்க, வாங்கடா.
நாகப்பன் மகனின் கால் தூசுடா.
பாத்தே
ஏய்
கையை நம்பாதே.
உன்னை ஏமாற்றும் காணும் தோறும் உண்மை இல்லாதது.
டேய் டேய்
அறிவை நீ நம்பு, உள்ளம் உருவாகும் உடையார் பொய்யே சொல்லாத,
நாகப்பா, உனக்கு அழிவு காலா. டேய்
பொய்யே சொல்லாத.
டேய் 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 எப்பா டேய் டேய் நாசக்காரா, டேய் படுபாய் பயலே, டேய்
யார் நாசு கிடையாது. எழுந்துரு, எழுந்துடுறாப்பா, எழுந்துரு.
அதிகார பாய்களா பேச்சு.
இந்த நாடா வேணும் உனக்கு, நாடாடா வேணும்.
அப்பா யாரு யாரா?
அங்க பாரு, அங்க யார் வந்து இருக்கு பாரு. என்னுடைய காதலிய, நாளை என்னுடைய மனைவி.
என் அக்கா மகள் வேல்விழியா?
ஆமா, அங்க பாரு.
பொச்சிலையே. அடா அடா அடா, இதுதான் உறவு, சொந்த பந்தம் என்பது. வேல்விழி வேல்விழி, 365 நாட்கள், 12 மாதங்கள், 52 வாரங்கள், 7 நாட்கள் என் நினைவோடு இருக்கிறாயே.
என்ன நீ லூசா நீ? நான் என்ன ஓனியில் வளர்ப்பேன்?
ஆமா, ஏய் ஏய், உன் மாமன் டே, முறை மாமன்.
வட்டிக்கு ரேட்டு பேசுறேன். ஆடா நீ என்னடா எனக்கு மாமன்? டேய் சிக் ஓடுறப்பல, நீ போய் எனக்கு முறை மாமன். ஆமாண்டா டேய்,
உன்னுடைய வார்த்தை எவ்வளவு அழகாக இருக்கிறது.
கையும் காலும் நீட்டிக்கிட்டு வந்த போட்டு அப்புறம்
வேல்விழி, கண்ணே கனி அமுதே தேனே தினைமாவே தித்திக்க கண்கனியே, இரவுக்கு பகல் அழகி, கடலுக்கு கப்பல் அழகி, இந்த வேல்விழிக்கு தொப்புள் தானே அழகி.
ஐயோ போடு கை நிக்காத அரை நிமிஷம் கையை அடிச்சு உன்னை போட்டு.
உனக்காக படைத்தாண்டி அந்த ஆண்டவன் இந்த முறைமாமனை அடிக்கிறாயே. நீ எத்தனை முறை அடித்தாலும் இந்த முறைமாமன் உனக்காக ஏங்கிக் கொண்டிருப்பான்.
அப்ப ஏங்கலையா எங்க அப்பா வந்து உன்னை திருமணம் செய்து அப்ப ஏங்கல?
வா கண்ணே வா. காத்திருப்பது கண்கள் மட்டுமல்ல, என் இதயம்தான்.
எச்சில் பட்ட கனி
இல்லை, நான் சொல்லவில்லை.
சொல்ல
வேல்விழி, காத்திருப்பது கண்கள் மட்டுமல்ல, என் இதயம்தான். கண்கள் உன் முகத்தை தேடுகிறது, இதயம் உன் அன்பை தேடுகிறது. வா கண்ணே வா.
உன் சாவு யமன் தேடிங்கிறான்டா.
<laughs> ஏய், அடுத்தவன் விதியை குறிப்பவன் இந்த ஆள வந்தான்.
அடுத்து விதி எழுதுறோன்னு நான் தான்.
இந்த மணிவரி நாட்டை ஆள பிறந்த சிங்கமனே என் அக்கா எனக்காக கொடுத்தார்.
நீயா அந்த சிங்கத்தையே கழிச்சிடுவேன் நானு. தேடி போற என்ன கொரியன் கிடப்பீங்க
வேல்விழி, உன்னை பார்க்க பார்க்க என் கஜபுஜங்கள் துடிக்கிறது.
துடிக்கும்.
எப்படி தெரியுமா? உன்னுடைய கட்டான உடலை பார்த்தவுடன் உன் இடுப்பில் இறுக்கி அணைக்க வேண்டும். அது மட்டும்தானா? ஐயோ, உன் உடம்பில் உள்ள வேற துளைகளை என் நாவினால் உறிஞ்சி எடுக்க வேண்டும். கண்ணே கனியமுதே வாடி என் பொச்சரையே, உன்னை பார்க்க பார்க்க என் இதயம் எப்படி தெரியுமா இருக்கிறது? சந்தைக்கு வந்த கிளி முத்தான முத்தமா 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 வாடே. சந்தைக்கு வந்த கிளி முத்தான சுந்தரி முத்தமா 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 குற்றாலத்தை மானே வாடிடும் தேனே.
காணாத காட்சியெல்லாம் கண்டனே உன்னழகு மை போட்டு பார்க்க
உடம்புல கறது வேறு நாய் அவன்.
ஐயோ
உடம்புல கறது
அம்மா பாவி இப்படி அடி தாய்ப்பா இவ்வளவு வெளியாகிறாயா?
உடம்பு சரி ஒரே
ஒரு மாமனை இப்படியா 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 இழுப்ப
உன்ன மாதிரி அச்சிரிச்சுக்கார பாரு, சிரிச்சுக்கார பையா உன்னை சேர மாட்டாங்க.
அக்கா
எடுக்கு போடணும் அப்படியா?
மாட்டேன்
சொல்லுடா வந்து
மாமாவும்
ஆமா
அடி பாவி, மாமன் என்று வராமல் சாட்டை எடுத்து வேட்டையாடுகிறாய். நீ பெண் குலத்திற்கே பெண்ணாணி.
கேவலப்படுத்துறா.
பாவி அடி அசக்காய் ஒரு மாமன்
குமுறு
நண்பன்டா, நண்பன்டா,
என்ன நீ நண்பனா? நீ யார் நண்பன்?
நண்பன்டா.
ஏய் யார் யாரா நண்பன்? ஏய் யார் நண்பா?
ஒரு நண்பன் என்று
கை காலு மேல பட்டுது.
நீ வேற உள்ள வந்து 100 ரூபா தர, நீ 8 கிட்ட வராத.
நான் உள்ளே வரலடா கம்யூனிட்டி.
ஆனா அவன் உன்னை 10 ரூபாய்க்கு நடிக்க சொன்னாங்க, நீ 100 ரூபாய்க்கு நடிப்புடா. நீ
போய் நடிச்சாதான் நல்லதா?
ஏன் இப்படி குத்து உயிரை? அம்மா
போடுற
அம்மா அம்மா ஓட கதிரவா வேல்விழி! எந்த ஒரு குழந்தையை பிறக்கும் போது நல்லவனாகவும் கெட்டவனாகவும் பிறப்பது கிடையாது. அவரவர் சூழ்நிலைக்கு தகுந்தார் போல் நல்லவன் கெட்டவனாகிறான், கெட்டவன் நல்லவனாகிறான்.
உண்மைதான்,
என்னை நல்ல முறையில் எடுத்து வளர்த்து ஆளாக்க வழி இல்லாமல் ஒரு கெட்டவனிடத்தை தேடி ஆசைப்படலாம், பேராசைப்படக்கூடாது.
ஐயா அழுவாத, நீ அழுவாத.
என் அக்காவை திருமணம் செய்து வைத்தேன். இந்த நாட்டை அடைந்து விடலாம் என்று பேராசைப்பட்டேன். கஷ்டப்படாமல் எந்த ஒரு பொருளும் கிடைப்பது கிடையாது.
கிடைக்காது.
சிறுக சிறுக கஷ்டப்பட்டால் பெருக வாழலாம்.
நாடு வேணும் வேணும், உண்மைதான். நாடு வேணும் வேணும் வேணும்னு சொல்லிட்டு அநியாயமா எங்க குடும்பத்தை நீ இப்படி
உண்மை. நாட்டில் உள்ள கன்னி பெண்களை கருவறுத்தே,
டேய் வருவான் இரு, அது காட்டி நான் அடிச்சா.
நாட்டில் உள்ள கன்னி பெண்களை கருவறுத்தேன்.
எங்க குடும்பம் என்னடா தவறு செய்த?
மாமன் என்று வாராமல் பேசியே சாருமதியிடத்தில் ஒப்படைத்து எட்டி உதைத்தார். அதெல்லாம் என்னால் நடந்தது.
ஆயா நீ அடிக்காத ஆயா, நீ போ, நாங்க பாத்துக்கிறோம்.
நாங்க என்னடா பாவம் செய்தோம்?
உன் அப்பனை
எங்க அப்பா
அவன் செத்துட்டான், அவன் விட்டு.
கொலை செய்ததும் நான் தான், தங்கையை கொலை செய்தவனும் நான் தான்.
வேணா வேணா அடிக்காத, அவன் செத்துட்டான்.
உண்மைதான்.
ஏன், எதற்காக இந்த நாட்டை அடைய வேண்டும், மணிமணி சொத்துக் கொண்டு வாழ வேண்டும்.
நாட்டை அடைய வேண்டும், அதுதான் பெரு நஷ்டம் என்பது புரிந்து கொண்டாயா?
பேராசைப்பட்டால் பெருநஷ்டம் என்பது என்னால் உணர்ந்து என்னை போல் அரசாட்சி செய்யக்கூடாது. உங்கள் மணிபுரி நாட்டை மாத்தாண்டவனன் எப்படி மணித்தாட்சி செய்தாரோ வேலுடைய தகப்பனார், அதுபோல் நீங்கள் அரசாட்சி.
ஆகட்டும் ஐயா.
அடுத்த பிறவி ஒன்றிருந்தால் வேள்வி வயிற்றில் மகனாக பிறக்க வேண்டும் நான்.
இருந்தால்
ஏனென்றால் நான் இந்த புத்திபாலெல்லாம் குடிப்பதே கிடையாது.
டேய் டேய் டேய், வேற என்ன பண்ணும் சொல்லு.
கழிப்பால் குடிப்பியா?
எனக்கு அடுத்த பிறவி முத்துதல் என் சிலையை வைத்து
ஆ ஆ
வைத்து
நாட்டு மக்கள் என்னை போல் இருக்க கூடாது என்று என்னை பார்த்து உணர வேண்டும்.
ஆ ஆ
இனி ஒருவன் என்னை போல் பிறக்க கூடாது. அதுதான் எனது கடைசி ஆசை.
அப்பா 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 நீ போ
போற
அதை அகற்ற வேண்டும்.
போ கூப்பிட்றாங்க போ போ.
வரவெல்லாம் ஊர்ல காரி போயிட்டு வா.
ஏதோ ஒன்று போயிட்டாங்க.
ஒரே ஒரு அனலாக
ஏப்பா நீங்க ரெண்டு பேரும் நல்லா இருக்குப்பா. இந்தாப்பா.
ஐயா, துணையா நீங்க தான் இருக்கணும் ஐயா.
கடைசி நல்லா இருக்குப்பா. ஐயோ சரி வா, கட்டி மேல கட்டி மேல கட்டி மேல கட்டி மேல.